ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வந்து சஷ்டி. ஸோ கண்டிப்பாக நான் சொல்ல போகிற இப்போ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இன்னைக்கு தொடங்கி தைப்பூசம் வர நீங்கள் சொல்லலாம். இதை வந்து இந்த மந்திரம் வந்து முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நமக்காக அருளியவர் வந்து அகத்தியர் பெருமான். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் 6 முறை காலையில் அல்லது ஈவினிங்கில் நீங்கள் குளிச்சுட்டு தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றிட்டு மனசார கண்களை மூடி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லலாம். இதை வந்து நீங்கள் தைப்பூசம் வரை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மந்திரம் எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் இழந்த பொருள் அது எதுவாக இருந்தாலும் சரி, சொத்து, வீடு, வாசல், பணம், நகை எது இழந்திருந்தாலும் அது வந்து நீங்கள் திரும்ப பெறுவதற்காக ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறது. நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பணம் வாங்கியிருப்பாங்க, திருப்பி கொடுக்காம இருப்பாங்க, நகை வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா நம்மளோட சொத்து நமக்கு வராமல் இருக்கும், இந்த மாதிரி இல்லைன்னா வேலை வந்து கிடைக்காம இருக்கும், உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன், அந்த மாதிரி என்ன நீங்கள் இழந்திருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டியது தட்டி போயிருந்தாலும் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும்போது கிடைக்கும். ஏன்னா இந்த சஷ்டியில் நீ இருந்து தொடங்கி நீங்கள் தைப்பூசம் வர இதை கண்டிப்பாக நம்பிக்கையோட நீங்கள் வந்து மனசார உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டி இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் கூட சேர்ந்து நானும் தான் சொல்ல போகிறேன். ஸோ தினமும் 6 முறை காலை அல்லது ஈவினிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக முருகனை வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருத்தரோட வேண்டுதலையும் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இந்த மந்திரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட இந்த மந்திரம் வரும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஸோ இந்த மந்திரத்தை கண்டிப்பாக 6 முறை சொல்லுங்கள். முருகப்பெருமான் அற்புதம் நிகழ்த்துவார். ஓம் நற்பவி.